ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி அம்மன் அருள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து அறுபது வருடங்கள் உண்டு. அறுபது வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த முப்பத்தி எட்டாவது வருஷம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா ஒன்னாம் தேதி தானே, ஆனா பதினாலாம் தேதி வருது. அது பதிமூணாம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கே பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அது அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் தான். வருடப்பிறப்பு மட்டும்தான். இந்த வருடப்பிறப்புல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஆஹ் அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னிராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ராசியினுடைய சிம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப கலசம். இந்த கும்ப கலசம் எங்கே இருக்கும்? கோயிலினுடைய உச்சியில அந்த ஒரு இதுல இருக்கும். அவங்க அந்த கோயிலினுடைய உச்சியில இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை என்னவோ அந்த விதத்துல ஒரு மதிப்பு மரியாதை தன்மானம் என்பதை கடைபிடி கடைபிடிக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள். உழைப்பு அப்படிங்கிறது இல்லை அப்படின்னாலும் அவங்களுடைய திறமை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். எந்த விதத்திலையும் குறைபாடு இருக்காது. பேச்சு வார்த்தைகள் எல்லாமே வந்து அடுத்தவர்களை கவரக்கூடிய ஒரு எண்ணங்கள்ல பேசுவாங்க. நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பேச்சுவார்த்தைகள், அது மூலியமாவே ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பாங்க. இந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது கொஞ்ச நாளாவே அவங்களுக்கு உண்டு. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருட காலமாவே அவங்க படாத பாடு தட்டு தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த கும்பராசி. இந்த கும்பராசியெல்லாம் வந்து சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் க்ளோஸ் ஆகி, ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நடுத்தருவில் நின்ன மாதிரி எல்லாம் நிக்க ஆளும் உண்டு. இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா இதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய அனுபவிச்சு ஒரு பரிகாரம் மூலியமா கொடுத்து அதை அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்கிறது சனி பகவானுடைய வேலை. அப்ப எந்த விதத்திலையும் மனக்குழப்பம், மன அழுத்தம், வேலையின்மை, பசி, பட்டினி, எல்லா வகையிலையும் எந்தெந்த வகையில் இருக்கோ எல்லா வகையிலையும் இதை அனுபவிச்சே தீரணும். ஏன்னா இன்னைக்கு ஜென்மச்சனி வேற ஓடிக்கிட்டு இருக்கு. ஜென்மச்சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் அதனுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். அப்ப இந்த நூறு பர்சன்ட் தாக்கமாகப்பட்டது எப்படி இருக்கும்? சனியினுடைய தாக்கம் முழுமையா அப்படியே இருக்கும். இதே விரயச்சனி அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் சனியுடைய தாக்கம் இருக்கும். இதே பாத சனி அப்படின்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் சனியினுடைய தாக்கம் இருக்கும். அப்ப இந்த மகர ராசிக்கு தான் இன்னைக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப உங்களுக்கு ஓடுறதுக்கு இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு மேல இருக்கு.
இந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது இந்த வருடம் குரோதி வருடம். குரோதி வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. இந்த புது வருட பிறப்பானது வந்து சித்திரை மாதம் குரோதி வருடம்ங்கிறது முப்பத்தி எட்டாவது வருடம். அறுபது வருஷங்கள் மொத்தம் உண்டு. அதுல வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம் இந்த குரோதி வருஷம். இதுல வந்து பெண்களுக்கு வந்து பாக்கி பாத்தீங்க அப்படின்னா ஆண்களை விட பெண்களுக்கு முக்கியத்துவமான விஷயங்கள் நிறைய உண்டு, அதுல கிடைக்கும். மழை என்பது கொஞ்சம் கம்மியாவே இருக்கும். அது இல்லாம விரயம் லா லாபம் அப்படிங்கிறது லாபஸ்தானத்தை விட விரயஸ்தானம் அதிகமா இருக்கு. அதனால கொஞ்சம் பத்தாத ஒரு வருமானங்களும் உண்டு. வருமானங்கள் வந்தாலும் அப்படியே செலவு பண்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அது இல்லாம வந்து புதுசா தொழில் தொடங்குறது, தொழில்ல நஷ்டம், வெளியூர் வெளிநாடு இது மாதிரியெல்லாம் உள்ள விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒரு சில பாதிப்புகளை தர வாய்ப்பு உண்டு. உங்களுக்காக நான்காம் மூன்றாம் இடத்துல இருந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இதை பார்வையிடுறாரு. அப்ப இதுவே வந்து உங்களுக்கு ஒரு வகையில ஜென்மச்சனியே நடந்தாலும் ஒரு விபரீத ராஜயோகம். அப்ப இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை. உங்களுடைய நல்லா பாருங்க, உங்களுடைய எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம். உங்களுடைய நான்காம் இடத்துல இருந்து எட்டு நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது நல்லாவே நடக்கும். அப்ப வெளியூர் செல்லக்கூடிய நபரா இருந்தா கண்டிப்பா கிளம்பிருங்க. எந்த காரணத்தை கொண்டும் அந்தந்த வயசுல வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் போயிட்டீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வெளியூர் வெளிப்பயணங்கள் நல்ல பண வரவுகளை உண்டாக்கும். எல்லா வகையிலுமே குறைபாடு இருக்காது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய எட்டாம் இடம் என்பது எட்டு அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அந்த இடத்த குறிக்கக்கூடியது. அதுல இருக்க கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குல கிடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே சுமூகமா மாறி ஒரு நல்ல, அதாவது நல்ல விஷயங்களா மாறி தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் என்பது மிக மிக அருமையான ஒரு விஷயம். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது அப்ப இந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலுமே இந்த கும்பராசியை பொறுத்து பொறுத்தளவுக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதுல இருந்து வந்த கெட்ட பெயர்கள், கெட்ட செயல்கள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே மாறி நல்ல எண்ணம், நல்ல தோற்றம், நல்ல வாய்ப்புகளா கிடைச்சு முன்னேறதுக்கான வாய்ப்புகள் அதுல உண்டு. அடுத்து வந்து பனிரெண்டாம் இடம், அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம். பன்னிரெண்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா படுக்கை அறை சுகம். உங்களுக்காக மூன்றாம் இடத்துல வந்து பாத்தீங்க, ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல வந்து சுக்கிரன் உச்சம் அடைஞ்சிருக்காரு. சுக்கிரன் அப்படின்னா பெண்ணு. சூ மூன்றாம் இடத்துல வந்து சூரியன் உச்சம். அதெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா காதல் திருமணங்கள் கைகூடும். பொதுவாகவே உள்ள திருமணங்கள் கைகூடும், மறுமணங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சாவது மாசத்துக்கு மேல எல்லா நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாமே உண்டாக போகுது. அப்ப அதுவே வந்து உங்களுக்கு ஒரு எந்த வகையிலையும் ப்ளஸ் பாயிண்டாவே இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இந்த குரோதி வருடம் இந்த அமைப்புல ஒன்னாம் தேதிக்கு மேல அஞ்சாவது மாசம் ஒன்னாம் தேதிக்கு மேல இந்த குருவினுடைய பயிற்சி ஆகப்பட்டது. எட்டு பத்து பன்னிரெண்டு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவை வந்து கடைசி வரைக்குமே பாருங்க. கடைசி வரைக்குமே பார்த்து அதில் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஒரு ராசியை பொறுத்தளவுக்கு முழுமையாக வருது. அதிலும் வந்து நட்சத்திர ரீதியாக தனித்தனியாக பிரிவுகள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதையும் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம் இரண்டு பாதங்கள். அதில் அவிட்ட நட்சத்திரம் என்பது தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இந்த கும்பராசி நேயர்களுக்கு பொருந்தும். எப்படியாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசே என்கிட்ட இல்லை அப்படின்னாலும் ஒரு ஆயிரம் ரூபானாலும் ஐநூறுவானாலும் சேப்பில் வச்சிருப்பாங்க. இதுலேயும் பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ராஜ மரியாதையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு பொன்னான காலகட்டமாக அமையும். வெளியில சென்று வரும் பொழுது நான் வாக்கு, அதாவது வாக்குஸ்தானத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீசம் அடைஞ்சிருக்க புதனோடனால கொஞ்சம் கவனமான பேச்சுவார்த்தைகள் நல்லதை உங்களுக்கு செய்யும். கவனமான பேச்சுவார்த்தைகள் தேவை. சரி, இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லி சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்டம் அப்படின்னாலே செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய்க்காரகன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து பத்துக்கும் மூணுக்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து செவ்வாய் உடல் வலிமைக்காரகன் கேள்விப்பட்டிருக்கான். போலீஸு, இராணுவம், மிலிட்ரி, இராணுவம் எல்லாமே அதுதான் இராணுவம். ஆஹ் இந்த மாதிரி உள்ள நபர்கள்ல வந்து பாருங்க, செவ்வாய் தொடர்பு இல்லாத நபர்கள் இருக்க மாட்டாங்க. ஒரு இராணுவ அதிகாரியாவோ ஒரு போலீஸ் அதிகாரியாவோ மற்ற மற்ற அதிகாரிகள்லாம் வந்து பாருங்க பாருங்க செவ்வாயுடைய தொடர்பு இல்லாம ஆகவே முடியாது. அப்ப அவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுனா அது வந்து இதுதான் காரணம். அடுத்து வந்து சதய நட்சத்திரம். சதயம் என்பது ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகுடைய நட்சத்திரம்ங்கிறது அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு ராகுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பதினோராம் பார்வை, இதெல்லாமே வந்து பார்வையினால அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மாற்றங்கள் ஏற்படும். சதயம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தன்னைத்தானே யாருன்னு புரிஞ்சுக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துருவாரு சனி பகவான். ஆனா அந்த ராகுவாகப்பட்டவர் வந்து ஆஹ் ஒன்னா இணைகிறார். செவ்வாய் ராகு இணைய போகுது. அந்த மாதிரி ஒரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு செவ்வாயும் ராகு இருந்தால் ஒவ்வொரு விபரீத ராஜயோகமா கூட மாற வாய்ப்பு உண்டு. செவ்வாய் ஒருத்தருக்கு பலமாக அமைஞ்சால் என்ன பலன், ஒருத்தருக்கு பலவீனமாக அமைந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம வந்து செவ்வாய் பயிற்சியில பார்த்துருக்கோம். பலவீனமாக அமையப்பெற்றால் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கும் சொல்லு பேச்சு கேட்க மாட்டார். இதே பலமா அமையுது அப்படின்னா அவர் வந்து அம்மா சொல்றதை நல்லா கேட்பாரு, மனைவி சொல்றதை நல்லா கேட்பாரு. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கை கொடுக்கும். அது சரி. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது குருவுடைய நட்சத்திரம்.
இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் குரு பகவான் உச்சம் பெற்று, அதாவது உச்சம் வரக்கூடாது, குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்பத்துல வரும்போது அவருடைய நிலை உச்சமும் கிடையாது, நீச்சமும் கிடையாது, நட்பு வீடு தான். இதே வந்து மகரத்துல வந்தார் அப்படின்னா பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல வர பன்னெண்டாம் வர்றாருன்னா அவர் வந்து நீச்சம் பெற்ற இடம். அது இல்லாம ஒரு முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு இடமாக கூட மாறும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து நமக்கு கமாண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் பூரட்டாதி நட்சத்திரம் என் வாழ்க்கையில நல்லதே நடக்கலை அப்படின்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ரொம்ப நாளைக்கு முன்னாடி அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே அப்படியெல்லாம் நீங்க ஒரு முடிவு எடுத்துட முடியாது. இந்த ராசி இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்துக்கு பொருந்தும் அப்படின்னா அதை முதல்ல கணக்கு எடுத்து அவங்களுக்கு நல்ல ஒரு நிலைமையில திருமணம் நடக்குது அப்படின்னா அதுல எந்த விதமான குறைபாடுகள் வரவே வராது. குருவினுடைய பார்வை இருந்தாலும் எந்த விதமான குறைபாடு வராது. அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா இந்த பெயர்ச்சியிலையும் உங்களுடைய கும்பராசியவே வந்து குரு பகவான் பார்க்கறதுனால இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் இருக்கு. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலுமே நல்லதா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம் தம்பி.